Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாம் கட்ட அஸ்வெசும நலன்புரி திட்டம் வெளியான முக்கிய தகவல். தொடரும் சீரற்ற காலநிலை, ரணிலின் அதிரடி உத்தரவு. கரையோர தொடருந்து சேவைகள் பாதிப்பு. இலங்கையில் காலநிலை மாற்றத்தால் பலி எண்ணிக்கை அதிகரிப்பு, தொடரும் அபாய எச்சரிக்கை. யாழில் பட்டப்பகலில் வீடு புகுந்து பெண்கள் மீது தாக்குதல், வன்முறை கும்பல் அட்டூழியம். பல தடவைகள் மழை பெய்யும் இன்றைய வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய காணொளி, பெண்கள் உட்பட மூவர் கைது. மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில். யாழில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. பாதிப்பு குறைவடைந்துள்ள சகல பாடசாலைகளும் நாளை இயக்கப்படும். தொடர்வென விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரல் இம்மாதம் கோரப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையிலே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் ஒரு சில குறைபாடுகள் காணப்படுவதினை ஏற்றுக்கொள்கின்றோம். அத்தோடு இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரல் இம்மாதம் கோரப்படும். ஆகவே எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் தகவல் விண்ணப்பங்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நலன்புரி கொடுப்பனவு வழங்கலில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்ட தவறான வழிமுறைகள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் ஊடாக திருத்தப்பட்டுள்ளது. அத்தோடு நடைமுறையில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளை தீவிரப்படுத்தி நெருக்கடிகளை தீவிரப்படுத்த ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் மூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவுக்கு அமைய எடுக்கப்பட்டுள்ளதாக கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிபர் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கருத்து தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அதிபர் தலைமையிலான அரசாங்கம் பன்னிரண்டு பில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த ஏற்பாடுகளுடன் கிராமப்புற வீதிகள் மற்றும் பாலங்கள் அமைப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரையில் சுமார் அறுபத்தைந்து வீதமான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடருந்து தடம் புரண்டதால் கரையோர பாதையில் தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டைக்கும் தலைமை செயலக தொடருந்து நிலையத்திற்கும் இடையில் ஆயிரத்து நாற்பது இலக்க தொடருந்து இயந்திரம் தடம் புரண்டுள்ளது. இதனால் காலை நேர அலுவலக தொடருந்துகள் அனைத்தும் தடைப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த நாட்களில் தொடருந்து சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று அதிகாலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மாத்தறை மாவட்டத்தில் ஆறு பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் ஐந்து பேரும், கொழும்பு மாவட்டத்தில் மூன்று பேரும், காலி, கம்பகா, களுத்துறை மாவட்டங்களில் தலா இரண்டு பேரும், கேகாலை மாவட்டத்தில் ஒருவருமாக மொத்தம் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தங்களில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மழையுடனான வானிலையினால் பதிமூன்று மாவட்டங்களில் அறுபத்தி ஆயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தொரு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அதேபோல நான்காயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த பதினையாயிரத்து எழுநூற்றி முப்பத்தைந்து பேர் தமது உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதுடன் இரண்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த பத்தாயிரத்து எண்ணூற்றி இருபது பேர் நூற்றி ஐம்பத்தொரு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய சிவப்பு எச்சரிக்கை நாளை மாலை மூன்று மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக திணைக்களம் குறிப்பிடுகின்றது. இதன்படி கம்பகா, வத்தலை, யாயில, கட்டான, மினுவாங்கொட ஆகிய பகுதிகளுக்கு தொடர்ந்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் ஈவினையில் நேற்று மதியம் வீடு புகுந்து வன்முறை கும்பல் நடத்திய தாக்குதலில் இருவர் காயமடைந்து தெல்லிப்பளை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
வீட்டில் தாய் மற்றும் அவரது மூன்று மகள்களும் முதலாவது மகளின் கணவரும் இருந்த நேரம் மூன்றாவது மகளின் கணவன் வீட்டுக்கு வந்துள்ளார். முதலாவது மகளின் கணவருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பின்னர் வீட்டில் இருந்து வெளியேறியுள்ளார். அதன் பின்னர் ஏழு பேர் கொண்ட வன்முறை கும்பல் கையில் பொல்லுக்கட்டைகளுடன் வீடு புகுந்து தாய், அவரது மூன்று மகள்கள் மற்றும் மூத்த மகளின் கணவன் மீது தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. தாக்குதலில் தாயின் தலை மற்றும் வலது கை மீதும் முதலாவது மகளின் கணவரின் இடது கைகளிலும் காலிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் தெல்லிப்பளை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாலை அல்லது இரவில் நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் சில மாவட்டங்களில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நான்கு வயது சிறுவன் தாக்கப்படும் காணொலி தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இன்று புதன்கிழமை அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான நாற்பத்தைந்து வயதுடைய பிபிலே சமித என்ற குகுல் சமித என்பவரும் முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இரு பெண்களுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் வெலிஓயா கல்யாணபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் தாக்கப்பட்ட சிறுவன் போலீசாரின் பொறுப்பில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி ரத்தினபுரி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா, கண்டி, கொழும்பு, குருநாகல், காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரத்தினபுரி மாவட்டத்தின் எலபாத்த, அயகம, பெல்மதுல்லை, குருவிட்ட, எகலியகொட, ரத்தினபுரி, நிவிதிகல, கிரியெல்ல மற்றும் கலவானை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள, மத்துகமை, பாலிந்தநுவர மற்றும் இங்கிரிய ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புங்குடுதீவு மடத்துவழி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது போலீசாருக்கு வழங்கிய தகவலை அடுத்து நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் புங்குடுதீவு மடத்துவழி எட்டாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய சிவகுகானந்தன் சிந்தியா என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மாகாணத்தில் காலநிலை பாதிப்பு குறைவடைந்துள்ள சகல பாடசாலைகளும் நாளைய தினம் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண ஆளுநர் இதனை அறிவித்துள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து ரத்தினபுரி கல்வி வலயத்துக்குட்பட்ட சகல பாடசாலைகளுக்கும் நாளைய தினம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் நிவித்திகல கல்வி வலயத்துக்குட்பட்ட எலபாத்த, அயகம மற்றும் களவானை பிரதேச பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள சகல அரசு பாடசாலைகளுக்கு நாளைய தினமும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.